வருமான ரீதியாக நாலு காசு கையில் புழக்கம் இருக்கின்ற மாதம். நீங்கள் உழைக்கின்ற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கின்ற மாதம். உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டியிருந்தால் வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேரக்கூடிய மாதம். பெண்டிங் பேமெண்ட்ஸ் வந்து சேரக்கூடிய மாதம். கைமாத்தா வாங்கினவங்க வா கொடுக்கக்கூடிய மாதம். ஆக மொத்தத்தில் பண வரவு இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு கையில் உண்டு. ஆனால் எப்போ உண்டு? எல்லாம் எல்லா கடகராசினியர்களுக்கும் உண்டானா அது இல்லை. நீங்கள் எப்பயோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க, அதற்கான கிரெடிட்ஸ் அல்லது மதிப்பு மரியாதை, அதாவது தொழில் செய்கிற இடமா இருக்கலாம், இல்லை குடும்பத்திலேயா இருக்கலாம், நீங்கள் பண்ண உழைப்பு அப்போ தெரியாதுங்க. இப்போ அதை யாராவது நினைவு கூர்ந்து பேசி அதை பாராட்டுவாங்க. அந்த கௌரவம், அந்த அந்தஸ்து, அந்த பாராட்டுதல்கள் அந்த முதல் ரெண்டு வாரத்தில் ஒரு சிலருக்கு கிடைக்கும். சரி, அது யாருக்கு கிடைக்கும்? ஒன்பதாம் இடமோ ஐந்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு கிடைக்கும், எல்லாருக்கும் இல்லை. சரிங்களா? அது நம்ம கவனம் செலுத்தி பார்த்துக்கிடணும். ம் இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, சகோதர வழிகளிலிருந்து சில நன்மைகள் உண்டு அல்லது உதவி உண்டு. உத்தியோகம் தொழில் சார்ந்து பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நகர்வு முதல் ரெண்டு வாரம் இருக்கும். இங்க பாருங்க, இவ்வளவு நாள் அப்படியே டல்லா இருந்துட்டே இருக்கும். இந்த ரெண்டு வாரம் கையில பண நடமாட்டம் ஓரளவுக்கு மேன்மை பெறும், பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஏற்றம் பெறும். பண நடமாட்டம் ஓரளவுக்கு நல்ல ஏற்றங்களை பெறக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கடக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோம். சரிங்க, இப்போ இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த மட்டும் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது ஒரு பொது பலன், கோச்சார பலன். இதோடைய பலம் வெயிட்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து சதமானம். அதுக்கு மேலே பெரிதாக இதற்குன்னு ஒரு வலு கிடையாது, பலம் கிடையாது. சரிங்களா? பொது பலன்னாலே அவ்வளவுதான். அதனால் நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் தசாபுக்தி யாருக்கு மேட்ச் ஆகி போகுதோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பலன்கள் நடக்கும். நாலு விஷயம் சொல்கிறேன்னா ரெண்டு விஷயம் உங்களுக்கு பொருந்தி போகுதுன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு விஷயம் தான் நடக்கும். சரிங்களா? அதனால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்தியை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ரைட், இப்போ பலன்களுக்குள்ளே போவோம். கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டும் இந்த மாதம் ரெண்டாக பிரிச்சுக்கிடுவோம். முதல் ரெண்டு வாரம், அப்புறம் பின் ரெண்டு வாரம். அதாவது முதல் வாரமும் ரெண்டாவது வாரமும் குட், மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல்ல முதல் ரெண்டு வாரம் பார்த்துடுவோம். வருமான ரீதியாக நாலு காசு கையில் புழக்கம் இருக்கின்ற மாதம். நீங்கள் உழைக்கின்ற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கின்ற மாதம். உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டியிருந்தால் வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேரக்கூடிய மாதம்.
பெண்டிங் பேமெண்ட்ஸ் வந்து சேரக்கூடிய மாதம், கைமாத்தா வாங்கினவங்க வா கொடுக்கக்கூடிய மாதம். ஆக மொத்தத்தில் பண வரவு இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு கையில் உண்டு. ஆனால் எப்போ உண்டு? எல்லாம் எல்லா கடகராசினியர்களுக்கும் உண்டானா அது இல்லை. இரண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ நாலாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இந்த மாதம் போகணும். அது யாருக்கு போகுதோ அவங்களுக்கு இந்த வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். சரி, எனக்கு அது எதுவும் போல, உங்களுக்கு நார்மலாக என்ன வருமான ஓட்டம் இருக்கோ அதான் இருக்கும். சரிங்களா? ரொம்ப அதிகமாகலாம் வராது. ஆக அன்பு நண்பர்களே, தசாபுக்தியும் சேருமானால் உறுதியாக அந்த வருமான ஓட்டம் கிட்டும். ரைட். அடுத்ததா இந்த காலகட்டம் இந்த முதல் ரெண்டு வாரம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, வெளியூர் அல்லது வெளிமாநிலம் போன்ற வெளியிட மாற்றங்களுக்கு சிறப்பு, வெளியூர் பயணங்களுக்கு சிறப்பான மாதம். ஆக நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியூர் பயணங்களுக்கு நல்ல மேன்மை உண்டு. உங்க ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த வெளியிட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகளை ஓரளவுக்கு நீங்கள் குறைக்கக்கூடியது மாதிரியான காலம். அதுலேயும் குறிப்பா ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக குறையும். அதுல மாற்றம் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ரைட், இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்பயோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க, அதற்கான கிரெடிட்ஸ் அல்லது மதிப்பு மரியாதை, அதாவது தொழில் செய்கிற இடமா இருக்கலாம், இல்லை குடும்பத்திலையா இருக்கலாம், நீங்கள் பண்ண உழைப்பு அப்போ தெரியாதுங்க. இப்போ அதை யாராவது நினைவு கூர்ந்து பேசி அதை பாராட்டுவாங்க. அந்த கௌரவம், அந்த அந்தஸ்து, அந்த பாராட்டுதல்கள் அந்த முதல் ரெண்டு வாரத்தில் ஒரு சிலருக்கு கிடைக்கும். சரி, அது யாருக்கு கிடைக்கும்? ஒன்பதாம் இடமோ ஐந்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு கிடைக்கும், எல்லாருக்கும் இல்லை. சரிங்களா? அது நம்ம கவனம் செலுத்தி பார்த்துக்கிடணும். ம் இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, சகோதர வழிகளிலிருந்து சில நன்மைகள் உண்டு அல்லது உதவி உண்டு. சகோதரர்கள் வழியிலிருந்து தம்பி உடையான் படைக்கஞ்சான் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி தம்பி உடையான் படைக்கஞ்சான்ங்கிற மாதிரி சில நன்மைகள் நடைபெறுவது மாதிரியான காலமாக இந்த காலம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். ம் ரைட், இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, யாருடைய ஜாதகப்படி மூணாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவங்களுக்கு தான் அந்த தம்பியினுடைய ஆதரவும் அன்பும் கிடைக்கும்.
அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே போல் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல செய்தி உண்டு அல்லது சொத்து கிடைக்கும். அதாவது பூர்வீகத்திலிருந்து சில நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. உங்க ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த பூர்வீகம் சார்ந்த சில நல்ல நன்மைகள் அல்லது சொத்து சேர்க்கைகள் உண்டு. தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தகப்பனார் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பா அப்படி முதல் ரெண்டு வாரம். ஆக தகப்பனாரினுடைய ஆதரவு கிட்டும். உங்க ஜாதகப்படி ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் தகப்பனாரினுடைய ஆதரவு உறுதியாக கிட்டுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. உத்தியோகம் தொழில் சார்ந்து பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நகர்வு முதல் ரெண்டு வாரம் இருக்கும். இங்க பாருங்க, இவ்வளவு நாள் அப்படியே டல்லா இருந்துட்டே இருக்கும். இந்த ரெண்டு வாரம் கையில பண நடமாட்டம் ஓரளவுக்கு மேன்மை பெறும், பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஏற்றம் பெறும். பண நடமாட்டம் ஓரளவுக்கு நல்ல ஏற்றங்களை பெறக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பண வரவுல கவனம் செலுத்துங்க. பண நடமாட்டம் கையில நன்றாக இருக்கும். ஓரளவுக்கு எப்படி சொல்றதுங்க, இன் அதை இன்கம்னு எடுத்துக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய பணம்னு எடுத்துக்கலாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அல்லது திடீர் அதிர்ஷ்டம் போல எதிர்பாராத சின்ன சின்ன பண வரவுகள் கிடைக்கலாம் உத்தியோகம் சார்ந்து. இது எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். உங்கள் ஜாதகப்படியும் ரெண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்மந்தப்பட்ட ஏற்கனவே நான் சொன்னது வருமானம், பெண்டிங் பேமெண்ட், இது எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் நீண்ட நாள் முன்பு ஏதாவது நீங்கள் கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் வந்து செய்யலாம். அந்த மாதிரி ஒரு பண வரவுக்கான அமைப்பு உண்டு, பொருளாதார முன்னேற்றத்திற்கான அமைப்பும் உண்டு, கடன் அடைக்கிறதுக்கான அமைப்பும் உண்டு. சரிங்களா? அதில் மாற்று கருத்து கிடையாது. சரி, இதெல்லாம் தகப்பனார் வழியிலிருந்து வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே போலங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கல்வி. அதுவும் உயர்கல்வியில ஒரு சில நல்ல கைடன்ஸ்லாம் கிடைக்கும். இதெல்லாம் படிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வழி தெரியாமல் இருந்த நண்பர்களுக்கு ஒரு விஷன் கிடைக்கும். இப்படிதான் போகணும், இதுதான் பண்ணணுங்கிற மாதிரி அதுக்கான சரியான கைடன்ஸ் கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, அது ஒரு நல்ல அமைப்பு. இது முதல் ரெண்டு வாரத்தில் நடக்கக்கூடிய சில நன்மைகள். பின் ரெண்டு வாரத்தில் பார்த்துக்கிட்டீங்க, அதாவது மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் ஹெல்த்தில் கொஞ்சம் அப்படியே தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. எங்கே பிரச்சனை வரும்னு தெரியல, ஆனால் உடல்நிலை சார்ந்து சின்ன சின்ன தொந்தரவு ஏற்படும். எட்டாம் இடமோ ஆறாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக தொந்தரவு வரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க.
அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவிக்கிடையில நிறைய கருத்து முரண்பாடுகள் ஏற்படக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அடிக்கடி சண்டை சச்சரவு முட்டிக்கிடும். அப்ப நம்ம விட்டு கொடுத்து போகணும். உங்க சுய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடத்துலயோ அல்லது ரெண்டாம் இடத்துலயோ அல்லது எட்டாம் இடத்துலயோ ஒரு பாவகிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த காலகட்டத்துல உறுதியா முட்டல் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுவும் கடைசி ரெண்டு வாரம் அது பிரச்சனை பிரிவினை அந்த மாதிரி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் தசாபுக்தி நடக்கும்போது. அப்ப நம்ம அதை பல்ல கடிச்சு பரவாயில்ல, நம்ம பிள்ளை தான், நம்ம மனைவி தான் தெரியாம பேசுறாங்க அப்படின்னு நம்ம ஏத்துக்கிட்டு அதை நகர்ந்துடணும். அதை பிடிச்சி ஊதி பெருசு பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதே போல் இந்த வண்டி வாகன பயணங்கள்ல கொஞ்சம் யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்மளால முடியுமா முடியாதான்னு நிதானிச்சு வாக்கு கொடுக்கறதுல கவனம் தேவை. ஜாதக ரீதியாக எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்குமானால் இது ஏதேனும் உள்ள மாட்டிக்கிடுவீங்க. அப்போ அந்த விஷயத்துல இந்த காலகட்டத்துல கடைசி ரெண்டு வாரத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பாயிண்ட், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடகராசி நேயர்களுக்கு இந்த ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மாதமாக அமைகிறது. தொழில் செய்கிறவங்க பெரும் முதலீடுகள்லாம் போடாதீங்க, பெருசா குரோத் இல்லை, சரிங்களா? பின் ரெண்டு வாரத்துல அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ம் ஆக அனைத்து கடகராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.